அனைவருக்கும் வணக்கம். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமாவதாரம் என பெயரிட்டார். இது கம்ப ராமாயணம் என வழங்கப்படுகிறது. இது ஆறு காண்டங்களை உடையது. கம்ப ராமாயணம் பாடல்கள் சந்தநயம் மிக்கவை. அவற்றுள் அழகுணர்ச்சி மிக்க சில கவிதைகள் பாடப்பகுதியாக அமைந்துள்ளன. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் விட்டு கட்டுத்தரையும் கவிப்பாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர் கம்பர். சோழ நாட்டு திருவந்தூரை சேர்ந்தவர். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்று புகழ் பெற்றவர். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது சிலை எழுபது முதலிய நூல்களை இயற்றியவர்.